mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய இரண்டாவது மாதாந்திர கருத்தரங்கம் சென்னையில் மிக வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளர்களாக ரொம்ப பிரபலமானவங்க எல்லாமே வந்திருக்காங்க. ஸோ இதன் மூலமாக நமக்கு நிறைய கருத்துக்களை வழங்குறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் ஜோதிடம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, இப்பெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு பிளான், ஒரு வீடு கட்டணும்னா ஒரு பிளான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்தந்த பிளான், இந்தந்த ரூம் இங்கெங்கெல்லாம் இருக்கணும் இப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறோம் இல்லையா. இந்த பிளான் அப்படிங்கிறது என்னன்னா, நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயத்துக்கான ஒரு திட்டமிடல். அதுபோல ஜோதிடம் அப்படிங்கிறது நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும், நிகழ்காலம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு கியூஆர் கோடு தான் அது. ஸோ இந்த ஜோதிடத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்களுடைய பார்வை எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த இடங்கள்ல வரும்பொழுது எந்தெந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல பாதுகாப்போடு இருக்கிறதுக்காகவும், அதற்கு தகுந்தாற் போல நம்மளுடைய பொருளாதாரத்தை சேமித்து வைக்கிறது, பொருளாதாரத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் ரொம்ப எளிமையாக செஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த ஜோதிடம் நமக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் எந்த காலகட்டங்களில் உறவுகள் நமக்கு பகையாகும், நண்பர்கள் பகையாவார்கள், கடன் அதிகரிக்கும், நோய் வரும், இது மாதிரி பல விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்தாற் போல நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கிறது ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை. இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த காலகட்டங்கள் நமக்கு சாதகமாக இல்லை, இந்த காலகட்டங்கள் நமக்கு வந்து பாதகமாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதற்கு எந்தெந்த வகைகளில் நம்ம வந்து தீர்வுகளை எடுத்துக்கலாம். இறை வழிபாட்டின் மூலமாக தீர்வுகள் எடுக்கலாம். கோயிலில் நிறைய இடங்கள்ல கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்கள் ஒவ்வொன்றுமே சாதாரணமாக சும்மா கற்சிலைகளில் வடிக்கப்பட்ட சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஒவ்வொரு கற்சிலைகளுக்குள்ளாரும் பஞ்சபூத ஆற்றல்கள் நிரம்பி இருக்கு. இந்த பிரபஞ்சமே பஞ்சபூத ஆற்றலுக்குள்ளார தான் இருக்கு. நீர் இல்லாமல் எதுவும் இயங்குறதில்ல, நெருப்பு இல்லாமல் எதுவுமே இயங்காது, காற்று இல்லாமல் எதுவுமே இயங்காது. அது மாதிரி பஞ்சபூதங்கள் இல்லாமல் எந்த விதமான செயல்பாடுகளும் இயங்காது. இந்த பஞ்சபூதங்கள் ஆலயங்களில் உள்ள விக்கிரகங்கள்லையும் அதே சமயத்தில் மேலே இருக்கக்கூடிய கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலும்பி நிற்கப்பட்ட செம்பு கலசங்கள்லையும் ஃபுல்லாக எப்பவுமே நிரம்பியே இருக்கும். ஸோ அந்த இடங்களுக்கு போகும்பொழுது நம்ம உடம்புக்கு தேவையான பஞ்சபூத ஆற்றல் கிடைக்கும். அதிகப்படியான வேர்வையோடு இருக்கும்போது ஃபேனு கடியில் உட்காந்திங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா சுகமாக இருக்கும், ஏசியில் உட்காந்திங்கன்னா இன்னும் நல்லா சுகமாக இருக்கும். அதுபோல் நமக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜி எப்பெல்லாம் கிடைக்கலையோ அப்பெல்லாம் வந்து ஆலயங்களில் போய் உட்காந்து வழிபாடுகள் செய்து இறையாற்றலை பாடி, இறைவனை பற்றி புகழ்ந்து பாடி அபிஷேகங்கள் மூலம் இந்த மாதிரிலாம் செஞ்சு வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கிரகங்களிலிருந்து நமக்கு ஏற்படுகிற தாக்கங்கள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். இது ஒரு விதமான மெத்தட். அதுக்கு அடுத்ததாக எந்த கிரகங்களுக்கு உண்டான பாதிப்புகள் அதிகமாக இருக்குதோ அந்த கிரகங்களுக்கு உண்டான தானியங்களை பயன்படுத்தி உணவுப் பொருளாக சாப்பிட்றது, அந்த தானியங்களை வந்து தானமாக கொடுக்கறது, அந்த தானியம் சார்ந்த விஷயங்களை வந்து மற்றவங்களுக்கு வந்து உணவு சமைச்சு கொடுக்கறது, ப்ளஸ் அன்னதானம் போடுற இடத்துல கலந்து கொடுக்கறது, ஹோமங்களில் வந்து போடுறதுக்காக கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுதும் அதற்குண்டான தோஷங்கள் நிவர்த்தியாகும். இது ஒரு மெத்தடில் பண்ணுவாங்க. அதுக்கடுத்தது நவகிரகங்களுக்கு உண்டான சமித்துகள் ஹோமங்களில் போடுறாங்க இல்லையா, சமித்துகள் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு சமித்துகள் இருக்கும். அதை கொண்டு போய் யாகங்களில் போட்டு அதன் மூலமாக நமக்கு இறைவனுடைய அனுகிரகங்களை பரிபூர்ணமாக பெறதுக்கும் ஆபத்துலேருந்து நம்மளை வந்து காப்பா காப்பாற்றிக்கிறதுக்கும் அது சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்தது ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான வண்ணங்களில் வஸ்திரங்கள் அணிஞ்சுக்கிறது. ஸோ அந்த வஸ்திரங்கள் அணியும் பொழுதும் அதே போல் கிரகங்களுடைய பாதிப்புகள் வந்து நம்ம நீண்டு வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான நவரத்னங்கள் உபரத்னங்களை பயன்படுத்துறது. ரத்தனங்களை வந்து நீங்கள் கைகளில் போடும் பொழுது அதனுடைய வைப்ரேஷன் மூலமாக நம்மளுடைய கிரகங்களுடைய பாதிப்புகளை நம்ம வெளியில் கிரகங்களை பாதிப்புலேருந்து வெளியில் வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு காலகட்டங்களையும் வெயிலுக்கு எப்படி நிழல் பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோமோ, தாகத்துக்கு எப்படி தண்ணீர் பரிகாரம்னு சொல்கிறோமோ, பசிக்கு எப்படி சாப்பாடு பரிகாரம்னு சொல்கிறோமோ, அதுபோல நவகிரக பாதிப்புகள் வந்து வெளியில் வரத்துக்கும் நிறைய பரிகார முறைகள் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய வைப்ரேஷன்ஸ் இருக்குது. இன்னைக்கு மருத்துவ முறைகளில் பாருங்க, லேசர் சிகிச்சையில தான் எல்லாமே பண்றாங்க. அந்த லேசர் சிகிச்சையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு வண்ண கதிர்வீச்சுகளை வந்து நம்ம உடம்புல வந்து பாய்ச்சுவாங்க. ப்ளூ கலர்ல கதிர்வீச்சுகள், வயலட் கலர்ல கதிர்வீச்சுகள்லாம் பாய்ச்சுவாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய வண்ணங்கள் தான். இந்த வண்ணங்களுடைய குறைபாடுகள் நமக்கு இருக்கும்பொழுது தான் உடல் நோய் ஏற்படுது. அப்ப அந்த வண்ண கதிர்வீச்சுகளை நம்ம உடம்புல பாய்ச்சும் பொழுது நமக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சி உடல் ஆரோக்கியம் மேம்படுது. ஸோ ஆலயங்கள்லையும் அதே போல தான் பஞ்சபூதங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் ஒவ்வொரு கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள் வந்து அதிகமாக இருக்கிற இடத்துல தான் அந்த ஆலயங்களை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. இன்னைக்கு திருநள்ளாறுல வந்து சனி பகவானுடைய ஆலயம் இருக்குதா இருந்தால் அந்த கோயில் வேற எங்கேயும் கட்ட முடியாதான்னு இல்லை, சனி பகவானுடைய கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அந்த இடம். அப்போ ஒரு மனிதனுக்கு ஏன் ஏழரை சனி வந்ததுமே உடனே சனி பகவான் கோயிலுக்கு போயிருங்கன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, எல்லா கிரகங்களும் வேகமாக செயல்படும், சனி பகவான் மட்டும் ஸ்லோவாக செயல்படுவார். முதல்ல ரெண்டரை வருஷம் வந்து அவருடைய கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புல படுறதுக்கு டைம் ஆகிறதுனால தான் நீங்க போய் அங்க நின்று அந்த கதிர்வீச்சுகளை வாங்கிக்கிங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து அவருடைய அனுகிரகம் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா அவருடைய கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புல கிடைச்சிச்சு அப்படின்னா சனி பகவானால உண்டாகக்கூடிய நோய்கள் வராது. அப்ப அவருடைய கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புல படும் பொழுது அவருக்கு உண்டான நோய்கள் நம்மளை தாக்காது. அதே போல தான் செவ்வாய் பகவான் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வைத்தீஸ்வரன் கோயில் போனீங்கன்னா அதை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து இவங்க எல்லாருமே நம்ம முன்னோர்கள் வந்து இடம் வந்து கிடைக்காமலாம் எந்த விஷயத்தையுமே செய்யல. எல்லா ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான கோயில்களையும் ஒரே இடத்துல இப்போ ஒரு ஆயிரம் ஏக்கரா வளர்ச்சி போட்டு செஞ்சிருக்கலாம். ஆனால் கதிர்வீச்சுகள் அடிப்படையில் இந்தந்த இடத்துல தான் இந்த வைப்ரேஷன்ஸ் கிடைக்குதுங்கிறதுக்காக தான் அந்த ஆலயங்களை உருவாக்கி வச்சாங்க. ஏன் மலை மேலே, ஏன் வெளியில் இந்த மாதிரி கடற்கரை ஓரங்கள்ல மலை மேலெல்லாம் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு அதிர்வலைகள் உண்டு. கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஆலயங்கள்னு சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரங்களில் இருக்கக்கூடியதும் மலை உச்சியில் இருக்கக்கூடியதும் தான் கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியது.
இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்கள் மேலே நடந்து போகும்பொழுது உங்களுடைய கர்மா முக்கால்வாசி குறைஞ்சு போயிடும். காரணம் என்ன? கை வலி, கால் வலி, உடம்பு வலி. அப்போ இவ்வளோ நாளாக சொகுசாக ஏசி ரூமில் படுத்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த மலை ஏறி போகும்போது உடல் வந்து மிகப்பெரிய களைப்படையும். இப்போ கர்மாங்கிறது என்ன? நம்ம உடல் உடல் உழைப்பு, அதாவது நம்ம உடம்பை வருத்திக்கிறது தான் கர்மா. ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அப்படின்னா கை உடைஞ்சிருது, கால் உடைஞ்சிருது, கர்மாவனால அடிபட்டுருச்சு. உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கிறான்னா நோய் வந்துருது, கர்மாவனால அடிபட்டுச்சு. அப்போ இது எல்லாமே வலியும் வேதனையும் தானே தருது. பொருளாதார நஷ்டம், வலி, வேதனை, இது மூணையும் கொடுக்கக்கூடியதான் கர்மா. இப்போ அப்படிப்பட்ட அந்த கர்மாவை தானாக வரவிடாமல் நாமளாக ஏற்படுத்திக்கிறது. ஆலயங்கள், தொலைதூர ஆலயங்களில் போய் பயணம் பண்ணுறது, நடைபயணமாக போய் இறை வழிபாட்டை மேற்கொள்றது, அதே சமயத்தில் மலை உச்சிகளில் ஏறி வழிபாடுகள் செய்யறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலை வருத்திக்கிறீங்க. இப்போ உடலை நீங்கள் எப்போ வருத்தத்துக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ கர்மவினை குறையறதுக்கு ஆரம்பிச்சிடும். கர்மவினை எப்போ குறையறதுக்கு ஆரம்பிக்கிறதோ அப்போ அது நல்பலன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம முன்னோர்கள் காரண காரியங்கள் இல்லாமல் செய்யவே இல்லை. உடல் ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னா இப்போ என்ன, செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக என்ன, பழனிமலை முருகன் கோயில் மேலே ஏறிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அவ்வளோ படிக்கட்டுகள் ஏறி இறங்கும் பொழுது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள்லாம் தானாக இயங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த படிக்கட்டுகள் ஏறும்போது கை, கால் வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது நமக்கு தேவையான எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக உருவாக ஆரம்பிச்சிடும். நம்மளோட குறைபாடுகள் வெளியில் தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். மருத்துவ சிகிச்சை மேற்கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இந்த கர்ம வினைகளை நீங்கள் செ வழிபாட்டுகள் மூலமாகவே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மெத்தடுகளை நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி தான் வச்சிருக்காங்க. அதை நம்ம சரியாக பண்ணோம்னாவே போதுமானது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே நம்ம நினைக்கிறோம் என்னன்னா, இந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு கஷ்டத்தை அனுபவிப்போம், நம்ம அப்படி இருப்போம் அப்படி இருப்போம். நம்ம நிறைய விஷயங்களை வந்து தவறாக புரிந்து கொள்கிறோம். உண்மையிலேயே கஷ்டத்தை அனுபவிப்பதற்காக எந்த கிரகமும் நம்மை வந்து ஆட்கொள்ளவே ஆட்கொள்ள மாட்டாங்க. எப்பவுமே பிரபஞ்சங்கள் வந்து பஞ்சபூதங்கள் மேலே இருக்கும். பஞ்சபூதங்கள் வந்து ஒன்பது கிரகங்கள் கிட்ட பொறுப்பு கொடுப்பாங்க. ஒன்பது கிரகங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை கொடுப்பாங்க, பன்னிரெண்டு ராசிகள்கிட்ட கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் நம்மளை வந்து வைப்ரேட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போவாங்க. இப்போ ஒரு டிராஃபிக் போலீஸ் ரோட்டில் நின்றுட்டு நீங்கள் இப்படி போகணும், இப்படி போகக்கூடாது, ஹெல்மெட் போகணும் இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா அவர் நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை. நம்ம அவசரமாக வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், டிராஃபிக்கில் நிறுத்துறாரு அப்படின்னா அவருடைய அவருடைய வேலையா இல்லை. நீங்கள் தப்பாக போயிட்டீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆகி போயிடும். அதனால அவர் தடுத்து நிறுத்துறாரு. நான் வேகமாக போகணும், அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கிறேன், என்னை நிறுத்துறாரு அப்படின்னா என் நேரம் சரியில்லைன்னு அர்த்தம் கிடையாது, உங்களை பாதுகாப்பு பண்ணுறாருன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வலி வேதனையுமே நிச்சயமாக வந்து உங்களை நல்வழிப்படுத்துவதற்காக தான் இருக்குதே தவிர எந்த காரணத்தை கொண்டு உங்களை காயப்படுத்துவதற்காக இருப்பதில்லை. இது நம்ம தெளிவாக புரிஞ்சிட்டோம்னாவே போதும். நவகிரகங்கள் வந்து நமக்கு எப்பவுமே நன்மைகளைத்தான் தருவாங்க. கெட்ட விஷயங்களை தரத்துக்கு அவங்களுக்கு வேலையே கிடையாது. ரெண்டாவது, ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக யார் யார் என்னென்ன கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போல அவங்களுடைய கர்ம வினைகளை அவங்க செயல்களுக்கு தகுந்தாற் போல கர்மாவிற்கு தகுந்தாற் போல வினைகளை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ எப்பவுமே நாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கணும், எந்த இறைவனும் நம்மை காயப்படுத்துவதற்காக வருவதில்லை. பஞ்சபூத ஆலயங்களை மனப்பூர்வமாக போய் வழிபாடு செய்யணும். இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த கோயிலுக்கு போகக்கூடாது எதுவுமே நினைக்காம பஞ்சபூதங்கள் நமக்கு நன்மைகளை தான் செய்யும், நவகிரகங்கள் நமக்கு நன்மைகளை தான் செய்யணும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் நிச்சயமாக நல்ல பலனை தான் தரும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருக்குமே எல்லா அறிவுமே இருக்கு. இது இப்போ ஒரு சமையல் செய்யணும்னா கூட அதுக்கு ஒரு அறிவு வேணும் கண்டிப்பாக. முதல்ல உப்பு போடணுமா போடக்கூடாதா, காரம் போடணுமா போட, அதுக்கு ஒரு அறிவு இருந்தாலும் இவ்வளோதான் சாப்பாட்டுக்கு இவ்வளோதான் போடணுங்கிற அறிவு இருந்தால் தான் அந்த சமையல் நம்ம செய்ய முடியும். ஒரு கார் ஓட்டுறோம் அப்படின்னா எந்த இடத்துல பிரேக் போடணும், எந்த இடத்துல போகணும் வரணும், அதற்குண்டான அறிவு வேணும் நமக்கு. எல்லா விஷயங்கள்லையும் நிச்சயமாக அறிவுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் செயல்பட்டுட்டு தான் இருக்கும். அந்த அறிவு நமக்கு சிறப்பாக செயல்படுறதுக்கு இந்த நவக்கிரகங்களுடைய வைப்ரேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அது இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அறிவு வரதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த அறிவை கொண்டு நம்மளால எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். இப்போ வேகமாக போனால் அடிபடுங்கிற அறிவு இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம மெதுவாக தான் போவோம். அப்போ மெதுவாக போகும்போது அது விபத்துகள் வந்து தவிர்த்துக்கலாம். விபத்து நடக்கல அப்படின்னாவே நம்மளோட நம்ம போக வேண்டிய இலக்கை போய் ஈஸியாக அடைஞ்சிடலாம். இலக்கை அடைஞ்சிட்டோம்னா நமக்கு தேவையான வருமானத்தை சம்பாதிக்கலாம். வருமானத்தை சம்பாதிச்சா குடும்பத்தை காப்பாற்றலாம். அப்போ நீங்கள் செய்ய ஒரு சின்ன செயல் மாற்றி நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய நம்ம துன்பத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்போ எப்பொழுதுமே இறைவன் நமக்கு நன்மைகளை மட்டுமே செய்வதற்காக உள்ளார் அப்படிங்கிறத நம்ம மனப்பூர்வமாக நம்பணும். அதுக்கு அடுத்ததா சின்ன சின்ன வழிபாடுகள், நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள் மிகப்பெரிய கர்ம வினைகள் வந்து நம்மளை காப்பாற்றும். எல்லா நேரங்கள்லையுமே என்னுடைய முயற்சிகள் சரியாக தான் இருக்குது. அதே சமயத்தில் நான் வந்து எல்லாமே பிளான் பண்ணி கரெக்டாக தான் கொண்டு போயிட்டு இருக்கேன், எல்லாமே ப்ராப்பராக தான் போகிறேன், தர்மத்தின் பிரகாரம் தான் நடக்கிறேன், எல்லாம் கரெக்டாக இருந்தால் நான் செய்யக்கூடிய செயல்களில் காரிய தடைகள் ஏற்படுது. அப்படின்னா விநாயகர் பெருமான் வழிபாடு எப்பவுமே முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை புதன்கிழமை நாட்களில் புதன்கிழமை நாட்களில் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறதுங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் யமகண்ட வேலையில், புதன்கிழமை யமகண்ட வேலையில் விநாயகர் பெருமான் வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. ரெண்டு மண் அகல் தீபம் வச்சுக்கலாம். இல்லைன்னா யாருக்கு காரிய தடை இருக்குதோ சம்பந்தப்பட்ட நபர் அவருடைய பெயரில் அர்ச்சனை செஞ்சு உடச்சி கொடுக்கக்கூடிய தேங்காயில தேங்காய் எண்ணெய் ஊற்றி வாழைத்தண்டு நார் திரி போட்டு தீபம் ஏற்றுவது காரிய தடைகளை நிவர்த்தி செய்யும். புதன்கிழமை நாட்களில் யமகண்ட வேளையில் தேங்காய் எண்ணெயில் தேங்காயில தேங்காய் எண்ணெயில் வாழைத்தண்டு நார் திரி போட்டு தீபம் ஏற்றுவது காரிய தடைகளை விலக்கும். அதே போல நம்ம வீட்டினுடைய குபேர மூலை என்று சொல்லக்கூடிய தென் மேற்கு மூலையில் ஏன் அந்த இடத்துல வந்து எப்பவுமே வெயிட் அதிகமாக வைக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னா, நவகிரகங்கள்ல ராகு பகவான் வந்து அந்த குபேர மூலையில தான் இருப்பார். அப்ப ராகு பகவான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய மாயை, அவர் என்ன செய்வார், ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வெயிட் வச்சு அந்த கிரகத்தினுடைய வைப்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணி அழுத்தல அப்படின்னா அவர் பூகம்பமா வளர்ந்துட்டார் அப்படின்னா நம்மளால அந்த மாயை வந்து மீண்டு வெளியில் வர முடியாதுன்றதுக்காக அந்த இடத்துல அதிகப்படியான வெயிட் வைக்க சொல்லி சொல்றது. அந்த இடங்கள்ல பல வகையான ஊறுகாய்கள், ஊறுகாய் வந்து பாட்டில், கண்ணாடி பாட்டில் வாங்கணும், பிளாஸ்டிக் பாட்டில் வாங்க, கண்ணாடி பாட்டிலில் பல வகையான ஊறுகாய்கள், மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழ ஊறுகாய், இது மாதிரி பல வகையான ஊறுகாய்கள் ஆறுக்கு குறைவால் குறையில்லாமல் ஆறு ஊறுகாய்க்கு குறையில்லாமல் பாட்டில் வச்சு மேலே வச்சுட்டு வந்தீங்கன்னாவே நல்ல பண வரவு அதிகரிக்கும். இது எல்லாமே அனுபவ ரீதியாக செஞ்சு பார்த்த விஷயங்கள்.
தென் மேற்கு மூலையில் ஊறுகாய் பாட்டில் வச்சிங்கன்னா நிச்சயமாக நமக்கு பண வரவு அதிகரிக்கும். அதே போல் வெள்ளருக்கு விநாயகர், வெள்ளருக்கு விநாயகர்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. தண்டுல செய்யக்கூடிய விநாயகர் நமக்கு தேவையில்லை. வேர்ல செய்யக்கூடிய விநாயகர், வெள்ளருக்கு வேர்ல செய்யக்கூடிய விநாயகர். சும்மா இந்த சின்ன சைஸ் விநாயகர் பெருமானை பொறுத்தவரையிலும் அவருக்கு வந்து நல்லா அங்குசம் அந்த மாதிரி பயங்கரமான செட்டிங்களெல்லாம் பண்ணி விநாயகர் ரொம்ப அழகாக கொடுத்தா தான் வைப்ரேஷன் வேலை செய்வார்னு கிடையாது. விநாயகர் பெருமானை பொறுத்தவரையிலும் விநாயகர்னு பேப்பரில் எழுதி ஒட்டுனீங்கன்னாவே வேலை செய்வார். அவர் தான் மண்ணிலே இருப்பார். ஏன்னா ரொம்ப எளிமையான கடவுள் அவர். மண்ணில் செஞ்சீங்கனாலும் வேலை செய்வார், மஞ்சளில் செஞ்சாலும் வேலை செய்வார், சந்தனத்தில் செஞ்சாலும் வேலை செய்வார். நீங்கள் விநாயகர்னு பேர் சொன்னாவே வேலை செய்வார். அவருக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், ஹோமம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. கணபதியை பொறுத்தவரையிலும் கணபதினு சொல்லிட்டாவே அந்த இடத்துல வேலை செய்வார். அவ்வளோ அற்புதமான ஒரு கடவுள் அவர். இப்போ வெள்ளருக்கில் செஞ்ச, வெள்ளருக்க வேர்ல செஞ்ச விநாயகரை வந்து நீங்கள் அதே மாதிரி தென்மேற்கு மூலையில் வச்சுட்டு வந்தீங்கனாலுமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து செல்வ வளம் பெருகும். இது என்னன்னா ஒவ்வொரு சதுர்த்தி வரக்கூடிய நாட்கள்லையும் வந்து அந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு மஞ்சள் பூசணும், கஸ்தூரி மஞ்சள் பூசி சந்தன பொட்டு வைக்கணும். வச்சுட்டு ஓம் கம் கணபதியே நம, வெள்ளருக்கு விநாயகருக்கு கஸ்தூரி மஞ்சள் பூசி சந்தன போட்டு வச்சு ஓம் கம் கணபதியே நம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூத்தி எட்டு முறை மந்திரம் சொல்லி, அருகம்புல்லால மந்திரம் சொல்லி திரும்ப கொண்டு போய் மேலே வச்சிருங்க. அந்த விநாயகர் நீங்க மட்டும்தான் பார்க்கணும், வேற யாரும் பார்க்கக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம், மறைவான இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல என்னென்ன நடக்கும் அப்படின்னா துர்சக்திகளால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். துர்சக்திகள்னா என்ன? நேற்று கூட பார்த்தேன் புது புடவை கட்டிட்டு போனாங்கன்னு சொன்னாங்கன்னாவே அந்த இடத்துல வைப்ரேஷன் வேலை செய்யும். அதே மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றத்தில் இருக்கிறான்னு சொன்னாங்கன்னா வைப்ரேஷன். இது துர்சக்திகள்னு சொல்லக்கூடியது மனிதனுடைய தீய அதிர்வலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் துர்சக்தி. அதனுடைய தாக்கத்தை வந்து நம்மளை பாதுகாப்பு பண்ணும். அதே சமயத்தில் பூதகண சேஷ்டைகள்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம என்ன பண்றோம், யாருக்காவது ஒருத்தருக்கு சளி பிடிச்சிருக்குது அப்படின்னா பக்கத்தில் ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்தா நமக்கும் சளி பிடிச்சிக்கும். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் பரப்பி விட்டுருவோம். அதுபோல திருஷ்டி கழிக்கும் பொழுது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூஜைகள் செய்யும் போது நிறைய விஷயங்கள் செய்யும் பொழுது அதனுடைய வைப்ரேஷன்ஸ் வந்து நம்ம உடம்புல பட்டுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அதே வைப்ரேஷனோட உள்ள சுத்தும் பொழுது ஒரு நெகட்டிவான எனர்ஜி உள்ள ஃபார்ம் ஆகும். அதை சரி பண்றதுக்கு இந்த விநாயகர் பெருமான் சப்போர்ட் பண்ணுவார். ஸோ இது எல்லாமே இந்த வெள்ளருக்கு சின்ன விநாயகர் நீங்க வைக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துகளும் பாதிப்புகளும் நீங்கும். இதை வச்சு வழிபாடுகள் செஞ்சுட்டு வரது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே அளவு சின்ன சைஸ்ல இருக்கக்கூடிய வெள்ளருக்கு விநாயகரை நீங்க பணப்பெட்டின்னு சொல்ல முடியாது, கேஷ் பாக்ஸ். இப்போ கல்லாப்பட்டி கடைகள்னா கல்லாப்பட்டியில வச்சு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலுமே நமக்கு செல்வத்துல குறைய இருக்காது. செல்வம் வந்து வரதுங்கிறது, அதாவது ரெண்டு விஷயங்கள் இருக்கு. எனக்கு போதுமான வருமானம் வருது, நிறைவா இருக்கிறங்கிறது ஒரு விஷயம். வருமானமே வரலங்கிறது ஒரு விஷயம். வந்த வருமானம் எங்க போகுதுங்கிறதே தெரியலங்கிறது இன்னொரு விஷயம். அதிகப்படியான விஷயங்கள் என்ன நடக்குதுன்னா, காசுலாம் வருது இல்லைன்னு சொல்ல முடியல, ஆனா வந்து எப்படி செலவாகுதுன்னே தெரியல. ஆயிரம் ரூபா வந்துச்சுன்னா முன்னாடி இருக்கிற மூணாவது ஃபேன் ரிப்பேர் ஆகி போயிருது, அதுக்கு ஒரு ஐநூறுரூவா செலவாகி போயிருது. டியூப் லைட் ரெண்டு ஃபியூஸ் போயிருது, ரெகுலராக ஓட்டிட்டு இருக்கிற வண்டியில ரிப்பேர் வந்துருது. வருமானம் வருது, ஆனால் விரைய செலவுகளாக போகுது அப்படின்னா இந்த வெள்ளூருக்கு விநாயகர் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தால் அந்த விரைய செலவுகள் கண்ட்ரோலில் வரும். அதே சமயத்தில் எப்பொழுதுமே எந்த தொழில் செய்ததாக இருந்தாலும் சரி, விநாயகர் கோயில் போயிட்டு தேங்காய் எண்ணெயில் வாழைத்தண்டை நார் திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு அங்கே அருகம்புல் வச்சு அந்த அருகம்புல்லை கொண்டு வந்து கேஷ் பாக்ஸில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதே சமயத்தில் சதுர்த்தி திதிகள் வரக்கூடிய நாட்களில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சூடுவாங்க. அதை நீங்கள் எடுத்துட்டு வந்துட்டு அருகம்புல் போட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்கன்னா அலங்காரத்தை கலைக்கும் போது அந்த மாலையை தூக்கி வெளியில் போடுவாங்க. ஐயர்கிட்ட சொல்லி ஐயா எனக்கு அந்த மாலை வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்து அந்த மாலையை இருக்கக்கூடிய அருகம்புல்லை பொடியாக்கி ரெகுலராகவே சாம்பிராணி போட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை போட்டு வந்தீங்கனாலுமே நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். காரிய தடைகள் விலகிருச்சுனாவே உங்களுடைய செயல்கள் எல்லாமே சரியாயிரும். எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. கடைசி சமயத்தில் கையெழுத்து போடும்போது இல்லை எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாதான் போடணும்னு சொல்லிட்டாங்க. அந்த பத்தாயிரம் ரூபா ரெடி பண்ண முடியாது, எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு நின்று போயிடும். எல்லாமே ஓகே, மேனேஜர் ஓகே சொன்னார்னா ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. மேனேஜர் பத்து நாள் வெளியில் போயிடுவார், அதனால அந்த ப்ராஜெக்ட் கேன்சல் ஆகி போயிடும். இது மாதிரி கடைசி சமயத்தில் நடக்க முடியாத போகிற விஷயத்துக்கு பேர் தான் காரிய தடை. ஸோ இந்த மாதிரி வந்து காரிய தடைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடியவர் கணபதி. அவருக்கு அருகம்புல் மாலை சூடி வழிபாடு செய்வது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. யமகண்ட வேலையில தேங்காயில தேங்காய் எண்ணெய் வாழைத்தண்டு நார் திரி போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அடிக்கடி உடல்நல கோளாறுகள் ஏற்படுது, அடிக்கடி இப்போ எங்கேயா கீழே விழுந்துடுறாரு, விபத்து ஏற்படுது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அப்ப அதே சமயம் அதே புதன்கிழமை நாட்களில் அகத்திக்கீரை இருக்குல்ல, அகத்திக்கீரையால் அர்ச்சனை பண்ணணும். சம்பந்தப்பட்ட நபருடைய பெயரை சொல்லி அகத்திக்கீரையால் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா விபத்துக்கள் இருந்து நம்ம மீண்டு வெளியில் வரலாம். அதே சமயத்தில் மகம் நட்சத்திரம் வர நாளில் எருமை மாடு இருக்குல்ல, எருமைக்கு வந்து அகத்திக்கீரை கொடுத்தீங்கனாலும் விபத்து கண்டங்கள். இது வந்து இந்த காலகட்டங்கள் சரியில்லை, இந்த சனி நடந்துட்டு இருக்குது, இந்த சனி நடக்கும்பொழுது விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும், கை காலில் அடிபட வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்குது, வண்டி வாகனங்கள் விபத்து ஏற்படுதுன்னா ஒவ்வொரு மக நட்சத்திரம் வர நாள்லையும் எருமை மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக விபத்துக்கள் வந்து நம்ம மீண்டு வெளியில் வரலாம். அதையும் தாண்டி நம்ம கிரகங்கள் ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்னா ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய யமதர்மரை போய் வழிபாடு செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய செம்பெருமான் சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த தாக்கங்கள் வந்து நமக்கு வெளியில வரலாம். ஸோ இந்த விஷயங்கள் ஆலய வழிபாடுகள் அதை செய்யலாம். இல்லைன்னா எங்க போக முடியாதவங்க அகத்திக்கீரையை மக நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் எரும மாட்டு கொடுத்து வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். ஸோ இது வந்து விபத்துக்கள் வந்து நம்ம வெளியில வர்றதுக்கான ஒரு வழி. எரும மாடும் கிடைக்கல, எனக்கு அகத்திக்கீரையும் கிடைக்கல அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரம் வர நாளில், அவிட்டம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கணும். முருகனுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு சிகப்பு அரளி மாலை, சிகப்பு வஸ்திரம், குங்கும அர்ச்சனை, இதை மூணுமே செய்யணும். சிகப்பு வஸ்திரம், சிகப்பு அரளி மாலை, குங்குமம், இதை மூணும் கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரணும் அவிட்ட நட்சத்திர நாளில். அதை செஞ்சீங்கனாலும் நிச்சயமாக விபத்துகள் இருந்து நம்ம மீண்டு வெளியில வந்துடலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டு மூலமாக நம்ம வந்து நம்மளை சரி பண்ணுறதுக்கான ஒரு மார்க்கங்கள் இது. எவ்வளோ காசு வந்தாலும் எனக்கு பத்தலன்னு சொல்லக்கூடியவங்க தேக்கு மரத்தினால் செய்யப்பட்ட பெட்டி, தேக்கு மர பெட்டி செஞ்சுக்கலாம். அப்படி முடியாதவங்க சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்டியல், சதுர வடிவத்தில் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இரும்பு டப்பா இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய உண்டியல் அல்லது கண்ணாடி பாட்டில் கூட வச்சுக்கலாம். சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டிலில் தினந்தோறும் வந்து நீங்கள் குளிகை நேரத்தில் குளிகை நேரத்தில் கொஞ்சம் முதல்ல கொஞ்சமாக வந்து வெந்தயம் போடணும். ஒரு மூணு நாலு எண்ணிக்கையில் வெந்தயம், ஏலக்காய், இது எல்லாமே குளிகை நேரத்தில் போடணும். ஏலக்காய், வெந்தயம், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், இது மூணும் போட்டுட்டு ஒரு ரூபாயாவது ரெகுலராக குளிகை நேரத்தை மறக்கக்கூடாது. ஒரு ரூபாயாவது அதில் நீங்கள் போடணும். போட்டுட்டு போட்டு ரெகுலராக வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே காசு வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ரூபத்தில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் போடும் பொழுது என்னுடைய பொருளாதாரம், என் குடும்பம், என் கஷ்டம், என்னுடைய இதுன்னு சொல்லாமல் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்வதற்கும், பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்வதற்கும், அனைத்து உயிர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் செய்வதற்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொது நலத்துக்காக தான் நான் இந்த பணத்தை சேமிக்கிறேன். என்னுடைய சுயநலம் மட்டும் இல்லை, நான் நல்லா இருந்தா என்கிட்ட வேலை செய்யற அஞ்சு பேர் நல்லா இருப்பான், அந்த அஞ்சு பேர் நல்லா இருந்தாலும் அவங்ககிட்ட இருக்கிற குடும்பம் நல்லா இருக்கும், அவங்க குடும்பம் நல்லா இருந்தால் அவனை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் அதை செய்யறேன். நான் சேமிக்கக்கூடிய பணம் முதலீடாக தான் இருக்கணுமே தவிர எப்பொழுதுமே விரைய செலவாக இருக்கக்கூடாதுன்னு மனசுல பிரார்த்தனை வைக்கணும். எப்பவுமே பார்த்துக்கோங்க, வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. நல்லா எல்லாரையும் புகழ்ந்து பேசிட்டு இருப்போம். ஒரு தொண்ணூத்தி ஒன்பது வார்த்தைகள் புகழ்ந்து பேசியிருப்போம், அவன் மைண்ட்ல அது நிற்கவே நிற்காது. ஒரு வார்த்தை தவறா பேசுவோம், அவன் மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்று போயிடும். அப்ப வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்திகள் உண்டு. அப்ப நீங்க பிரபஞ்சத்துல சொல்லக்கூடிய வார்த்தைகள் மேலும் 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 உங்கள் சக்தியை அதிகப்படுத்தும். இதெல்லாம் கண்கூடா நம்ம பார்த்த விஷயங்கள் தான். நான் கண்டிப்பா என்னுடைய கடன்லாம் கட்டி நான் மீண்டு வெளியில வந்துருவேன், என் உடல் ஆரோக்கியத்தை வந்து நான் மேம்படுத்திக்குவேன், நோயிலிருந்து நான் மீண்டு வெளியில வந்துருவேன், குலதெய்வத்தோட அனுகிரகத்தை என்னால் ஈஸியாக பெற முடியும், எல்லா விஷயத்தையும் என்னால் சாதிக்க முடியும்னு யாரெல்லாம் பாசிட்டிவாக நம்பி போயிட்டு இருக்கிறாங்களோ நிச்சயமாக அவங்க சாதிச்சுட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அப்ப நீங்க பிரபஞ்சத்துல பதிவு செய்யக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க செய்யக்கூடிய பாசிட்டிவான பதிவுகள் அனைத்துமே நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை தான் தரும். நம்ம ஆரம்பிக்கும் போதே இது நமக்கு செட் ஆகாது, இது ஒத்து வராது, இதை பண்ண நம்மளால லாஸ் ஆகி போயிடும், இப்படி பண்ண நீங்க நெகட்டிவா பதிவுகளை கொண்டு போனீங்கன்னா நிச்சயமாக சரியாகும். இப்ப பாருங்க, நார்மலா உங்க வீட்டுக்குள்ளார பெட்ரூம்ல படுத்திருக்கீங்க, அங்கிருந்து வெளியில வரீங்க, வெளியில அம்மாவோ அப்பாவோ தம்பியோ யாரோ பாக்குறாங்க, பார்த்துட்டு என்ன டல்லா இருக்கா, என்னாச்சு, என்ன பிரச்சனை ஒன்று கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ஒரு ஜர்க்காகும் நம்மளுக்கு, இல்லை நான் நார்மலா தானே இருக்கிறேன் அப்படிம்போம். வெளியில வந்து சோஃபாவில் உட்காரும்போது இன்னொருத்தர் உட்காந்துருப்பாரு, அவர் சொந்தக்காரர் கேட்பாரு, என்னப்பா ஆள் ஒரு மாதிரி டல் ஆகிட்ட, போன தடவை பார்த்த மாதிரி இந்த தடவை இல்லைன்னா அடுத்த ஜர்க் ஆயிரும். அப்புறம் எல்லாம் ரெடி ஆகிட்டு வெளியில போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தெரு முனையில நண்பர் பார்ப்பாரு, ஏன்னா ஒரு மாதிரி டல்லா உட்காந்துருக்கிற நீ ரொம்ப சுறுசுறுப்பாக வருவா, நீ எவ்வளோ நேரம் ஆகி போச்சுன்னு மறுபடியும் இன்னொரு ஜர்க்காகும். ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இதே மாதிரி சொல்லிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் என்ன ஆகி போயிடும், மனசும் மனதும் மூளையும் வந்து என்ன பண்ணிக்கிறோம், ஓ நம்ம கொஞ்சம் டல்லாக தான் இருக்கிற மாட்டேங்குது, நம்ம உடம்புல ஏதோ ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை பற்றி திங்க் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடும். அது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் அவனை வந்து மன ரீதியான ஒரு பாதிப்புகளாக கொண்டு வந்து மனசு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா உடல் உறுப்புகள் செயல்படாது. எப்படி செயல்படாது அப்படின்னா மந்தத்தன்மைக்கு வந்துடும். இப்போ உடல் உறுப்புகள் மந்தத்தன்மைக்கு வந்துச்சுன்னா தேவையில்லாத ப்ரெஷர் நம்மக்கிட்ட வரும், ஏதாவது சொன்னாங்கன்னா கோவம் வரும், டென்ஷன் ஆகும். அப்போ இதனுடைய இது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுகளை முடக்கும். இந்த செயல்பாடுகள் முடங்குச்சுன்னா நமக்கு தேவையான வேலைகளை நம்மளால செஞ்சுக்க முடியாது. அப்ப எப்பவுமே மனசை ஆரோக்கியமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். ஒவ்வொரு ஆலயங்கள்ல போயிட்டும் குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலு நிமிடங்களாவது அமரணும். குறைஞ்சபட்சம் நீங்க போய் அங்க முன்னாடி போய் சாமிக்கு ஹாய் சொல்லிட்டு வரதுல விஷயமே கிடையாது. வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடத்துல இருபத்தி நாலு நிமிடங்களாவது அமைதியா உட்காந்துருக்கணும். இப்போ ஒண்ணுமே வேண்டாம், ஒரு பெரிய பிரச்சனை இன்னைக்கு வந்து அந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்லணும், இன்னைக்கு பெரிய சண்டை, அவர் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு, இன்னைக்கு நேருக்கு நேராக வந்து கண்டிப்பாக என்னை வந்து பாருன்னு சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்க. நேராக போய் அவர் முன்னாடி சைலண்ட்டாக ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் இது செக் பண்ணி பாருங்க. ரொம்ப கோபமான ஒரு அதிகாரி, இல்லை ரொம்ப கோபமான கணவர், இல்லை கோபமான மனைவி, இல்லை கோபமான மேலாள், யாராக இருந்தாலும் சரி, அவர் முன்னாடி போய் ஒரு இருபத்தி நாலு நிமிடங்கள் அமைதியாக உட்காருங்க, எதுவுமே பேச வேண்டாம், சைலண்டாக உட்காருங்க பாருங்க. இருபத்தி அஞ்சாவது நிமிஷத்துக்கு அவரு பேசுவார், சரிப்பா இதுக்கு மேலே இந்த மாதிரி நீ பண்ணாத, நீ இந்த மாதிரி பண்ணேன்னா எனக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிடுவார். அந்த இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அமைதியாக உட்காந்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இருபத்தி நாலு நிமிடங்கள் வந்து ஆலயங்கள்ல அமர்ந்துட்டு உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ, நீ இப்போ எல்லாருமே நினைக்கிறாங்க போய் அங்கே உட்காந்து தியானம் பண்ணணும்னு சொன்னால் தியானம் பண்ணும்போது மணி சத்தம் கேட்குது, யாரோ பேசுறது கேட்குது, செல்போன், அதெல்லாம் கேட்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. முதல்ல அமைதியாக இருபத்தி நாலு நிமிஷம் உட்காரமாங்கிறதான் விஷயம். முதல்ல உட்காருவோம், அப்புறமா கண்ணை மூடுவோம், அப்புறம் தியானம் பண்ணுவோம், அப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்புறமா தான் வருமா தவிர போனதுமே யாரும் ஜெயிக்க முடியாது. அப்போ பழக்கங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு இருபத்தி நாலு நிமிடங்கள் அமைதியாக அந்த ஆலயங்களில் உட்காரத்துக்கு ஆரம்பிக்கணும். எப்பவுமே எல்லா கிரகங்களும் ஒரு சுத்து சுத்தி வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஹோரை அந்த ஹோரைன்னு சொல்லி நம்ம எல்லா ஹோரைகளும் என்ன சொல்றோம், ஒன்றரை ஒன்றரை மணி கணக்கு போட்டு ஒரு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு நாள் எப்படி சொல்றோம், பன்னெண்டு மணி நேரம் எப்படி சொல்றோமோ, இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி சொல்றோம், அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ல எல்லா கிரகங்களும் அந்த இடத்த சுத்தி ஒரு வைப்ரேஷன் வரும். அப்போ நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் ஆகிக்கும். ஸோ அப்படிதான் வந்து நீங்கள் இறையாற்றலை முழுமையாக பெற முடியுமே தவிர போய் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக அப்படியே போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்து அப்படி கிடையாது. இருபத்தி நாலு நிமிடங்கள் கடவுளை போய் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. இருபத்தி நாலு நிமிடங்கள் அந்த ஆலய பிரகாரங்கள் அமைதியாக உட்காருங்க, அது போதும். இல்லை நீங்கள் ஒரு மந்திரங்கள் ஜெபிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மந்திரங்கள் ஜெபிக்கிறீங்கன்னா உங்களால் ஸ்டோரேஜ் பண்ணிக்க முடியலன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழத்துக்கு எப்பவுமே நல்ல ஆற்றலாக இருந்தாலும் சரி கெட்ட ஆற்றலாக இருந்தாலும் சரி உள்வாங்கக்கூடிய சக்தி அதிகமாக உண்டு. அப்போ அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு அமைதியாக உட்காந்துக்கோ. உங்களுக்கு எது பிடிக்குதோ, நான் ரொம்ப நல்லவன், நான் பெரிய பணக்காரன் ஆகணும், நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், நோய் இல்லாத வாழ்க்கை எனக்கு அமையணும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க, தப்பே கிடையாது. இல்லை இறைவனை பற்றி சொல்ல முடியுமா, முருகனை போற்றி விநாயகா போற்றி ஏதோ ஒரு மந்திரங்களை சொல்லுங்க. எதை சொன்னாலும் சரி கையில் வச்சு சொல்லிட்டே இருங்க பாருங்க, அதில் வந்து வைப்ரேஷன் ஏறிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா கொண்டு வந்து அதை கட் பண்ணி ஜூஸ் போட்டு குடிச்சுக்கோங்க, இல்லை வேற ஏதாவது பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பெரும்பாலான ஆலயங்களை பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க, அதை கொண்டு வந்து வீட்டில் வைக்கணும். இல்லை அந்த சக்தியை வந்து உள்வாங்கி ஒரு பழச்சாறாக போட்டு குடிச்சுக்கிறது அல்லது வந்து தண்ணியில் கலந்து விட்டு குளிக்கிறது, இதெல்லாமே வந்து அந்த வைப்ரேஷன்ஸை நம்ம உள்ள உடம்புக்குள்ளார கொண்டு வரதுக்கான ஒரு மிகப்பெரிய சக்தி. ஸோ அப்போ எல்லா கிரகங்களுமே நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்னா அடிப்படையிலேருந்து நம்ம கரெக்டாக வந்துட்டோம்னா போதும். தினந்தோறும் இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நேரம். அந்த நேரங்களில் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான துர்க்கர்மாக்களும் வெளியில போயிடும், பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் பிரபஞ்சத்தில் பதிவு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் பேஸ்லேருந்து கரெக்டாக வந்துச்சுனாவே போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். இப்போ இறை வழிபாட்டின் மூலமாக செய்ய முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கிச்சன் இருக்கக்கூடிய கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்மளால் சாதிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. சாதாரண ஒரு சோம்பு, அந்த சோம்பு வந்து சிகப்பு கலர் துணியில மடித்து தலைவாணி கடையில் வச்சு படுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும், நல்ல தூக்கம் வரும், ஆரோக்கியமான ஒரு மனோநிலை வரும். பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பை சிகப்பு துணியில முடிச்சு போட்டு தலையாணி கடையில் வச்சு படுக்கணும். அதே போலதான் நவகிரகங்களுடைய தாக்கங்கள் நமக்கு அதிகமாக இருக்குது, அதனுடைய பாதிப்பு அதிகமாக இருக்குதுன்னா அது அதற்கு உண்டான, இப்போ சூரியன் அப்படின்னா கோதுமை, அதே சந்திரன் அப்படின்னா நெல். அது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான நவதானியங்களை முடிச்சு போட்டு தலையணை கடையில் வச்சு படுத்தணும். எத்தனை நாள்? இப்போ வந்து சூரியன் வந்துன்னா ஆறு வருஷம் இது நடத்துவார்னா அவருக்கு, இவருனா ஏழு வருஷம் நடத்துவார்னா இவருக்கு, பத்து வருஷம்னா பத்து, அந்த நாள் கணக்கில் வச்சுக்கணும். ஆறு நாள், ஏழு நாள், பத்து நாள், பத்தொன்பது நாள், பதினாறு நாள், இருபத்தி ஒரு நாள், அந்த நாள் கணக்கில் தலையணை கடியில் வச்சு தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஓடுற தண்ணியில் கொண்டு போய் கொடுத்துட்டு எந்த கிரகத்துக்காக நீங்கள் வச்சீங்களோ அந்த கிரகத்தினுடைய ஆலயங்களில் போயிட்டு வழிபாடுகள் செஞ்சு பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே போதுமானது. ஸோ எல்லாமே வந்து நம்மளுடைய மளிகை ஜாமான வச்சு எல்லாமே செஞ்சுக்கலாம். அப்போ நான் ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான தானியங்களை தலையணை கடியில் வச்சு படுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி அந்த தானியங்களை உணவுக்கு செஞ்சு தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. எப்போ கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லாத பட்சத்தில். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுட்டு வந்தோம்னாவே நம்மளால நிச்சயமாக எல்லா விதமான பாதிப்புகள் வந்து மீண்டு வெளியில் வந்துட முடியும். அப்போ நம்ம தெளிவாக முடிவெடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்னாவே நம்மளால எல்லா சாதனைகளும் ஈஸியாக செஞ்சுக்க முடியும். தினந்தோறும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு முடியாத விஷயமே கிடையாது. சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நம்ம காகத்தை சாப்பாடு வைக்கிறது தான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கு சாப்பா சாதம் வைக்கிறது, காரா பூந்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எறும்புகளுக்கு சர்க்கரை தூவி விடுறது அது ரொம்ப ரொம்ப அவசியம். நாய்க்கு உணவு கொடுக்கறது, பிஸ்கட்டு இந்த மாதிரி கொடுக்காம நாய்க்கு உணவாகவே வைக்கிறது, அதாவது எள் கலந்த தயிர் சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாய்க்கு வைக்கிறது அது ரொம்ப நல்லது. பசுமாட்டுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி, மனிதர்களுக்கு ஒரு உதவி, மொத்தம் ஒரு நாளைக்கு அஞ்சு ஜீவன்களுக்கு, இறைவனால் படைக்கப்பட்ட ஐந்து ஜீவன்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உணவுகள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே நிச்சயமாக நம்மளுடைய அனைத்து விதமான கர்மவினைகளும் சுத்தமாக நிவர்த்தி ஆயிரும். இது நிவர்த்தி ஆயிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜி வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ கர்மாவை நீங்கள் எப்போ குறைக்கிறீங்களோ அப்போ பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளை நோக்கி வரதுக்கு ஆரம்பிச்சிடும். நாற்பத்தெட்டு நாள் தினந்தோறும் போய் விளக்கு போட்டுட்டு வானானா ஒரு ஒழுக்கமான பாதையில் போ, நாற்பத்தெட்டு நாளைக்கு கரெக்டாக இருப்பான். நான்வெஜ் சாப்பிட மாட்டான், ரெகுலராக குளிச்சிருவான், ஒழுக்கமான பாதையில் ஒரு டியூட்டியாக அதை செய்வான் கரெக்டாக. இந்த நாற்பத்தி எட்டு நாள் ஆகும்போது நாற்பத்தி ஏழாவது நாள் ஒருத்தன் சொல்லுவான், இது மாதிரி வந்து நானும் இது மாதிரி எவ்வளோ விளக்கு போட்டேன்னு சொன்னாலும் அந்த நாற்பத்தி எட்டாவது நாள் அந்த வேலையை செய்ய மாட்டான். அப்போ கர்மா அவனுக்கு மேலே வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ எப்பவுமே முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வந்து இறைவனுடைய பரிபூர்ண அருள்கடாட்சி நமக்கு கிடைக்கும். நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக நம்மளை வழிநடத்தி போகும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த நமது மக மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய நிறுவன தலைவர் முகுந்தன் முல்லையா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஸோ நிறைய மூலிகை பரிகாரங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த புக்கில் இருக்கு, வேணுங்கிறவங்க இங்க வாங்கிக்கோங்க. நன்றி.
ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம். நமது வாழ்க்கையில எதெல்லாம் பயன்படுத்த வேண்டும், அது எப்படி பயன்படுத்த வேண்டும், நமது வாழ்க்கையில எவ்வாறு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்திலெல்லாம் அவருடைய அனுபவ அறிவாக நிறைய விஷயத்தை நமக்கு பயனுள்ளதாக அமைந்தது. ஐயா எழுதின புத்தகம் வந்து ஜோதிடமும் மூலிகை தாந்திரிக பரிகாரமும் என்று புத்தகங்கள் இங்கே இருக்கின்றது. ஒரு பத்து புக்கு தான் இருக்குது. இங்கே விருப்பம் உள்ளவர்கள் சலுகை கட்டணமாக நூற்றி ஐம்பது ரூபா, இரநூத்தி பத்து ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து அந்த புத்தகத்தை வேணுன்றவங்க பெற்றுக்கொண்டு பயன்பெற்று கொள்ளலாம்.
அதே நேரத்தில் மிக விரைவில் வந்து நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக தாந்திரிக பரிகார பயிற்சி வகுப்புகள், நேரடி வகுப்புகள் இங்கே சென்னையில் நடைபெற இருக்கின்றது. இதில் இந்த மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு சலுகை கட்டணங்களும் சென்ற மாதத்திலே சொல்லியிருந்தேன், சலுகை கட்டணங்கள் கண்டிப்பாக கொடுக்கப்படும் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகையால் தான் நீங்கள் வந்தோடனே உங்களோட வருகை பதிவேட்டில் உங்களுடைய பெயர், ஊர், ஃபோன் நம்பர் இதை மூணையும் குறிப்பிட்டு இருந்தீங்கன்னா, இந்த மாரி நான் வந்திருந்த மாதாந்திர கூட்டத்துன்னு சொன்னால் என்ன கட்டணம் நாங்கள் போட்டிருக்கிறோமோ அந்த கட்டணத்துலேருந்து ஐநூறுரூவா உங்களுக்கு கட்டண சலுகைகள் வழங்கப்படும். இது தொடர்ந்து மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு இந்த அற்புதமான ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்படும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்கள் மிக சிறப்பான முறையில் சிறப்புரையாற்றினார். ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பழனிநாதன் ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார். உங்களுடைய கைத்தட்டலோடு. மகிழ்ச்சி.